நண்பர்களே வணக்கம். உங்கள் துறையில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை உருவாக்க வேண்டுமென்றால் தன்னம்பிக்கையை உருவாக்குங்கள். தன்னால் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையை உருவாக்குங்கள். அதிக துடிப்போடும் அதிக மன உறுதியோடும் செயல்படுங்கள். எதற்காகவும் எவரையும் வெறுக்காதீர்கள். பணம் நல்லது, அது தன்னிடம் வந்து சேரும் என்று நம்புங்கள். நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு செய்யுங்கள். உங்கள் தோற்றத்துக்கு ஏற்றவாறு சரியான உடை அணியுங்கள். நல்ல ஆரோக்கியம் நிறைந்த உணவுகளை உண்ணுங்கள். உங்கள் இலக்குகளை அடைய உதவுகின்றவர்களின் உதவியை நாடுங்கள். வெற்றி பணத்தை விட மேலானது என்று நம்புங்கள். எதற்காகவும் நேரத்தை வீணடிக்காதீர்கள். உங்களால் முடியும் என்று நினைப்பதை விட சற்று உயர்ந்த இலக்குகளை நிர்ணயம் செய்யுங்கள். எதற்காகவும் பயம் கொள்ளாதீர்கள். துணிச்சலோடு செயல்படுங்கள். முயற்சியை ஒருபோதும் கைவிடாதீர்கள். வெற்றி அடையும் வரை முயற்சி செய்யுங்கள். முயற்சி என்பது முடியும் வரை செய்வதல்ல நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடையும் வரை செய்வதே முயற்சி என்று சொல்லி முடிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற பாசிட்டிவ் ஆட்டிடியூட் மெசேஜ் கொண்ட வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்றேன். அனைவரும் நலமோடு வாழ்வோம். வாழ்த்துக்கள்.